ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு வேலையாக அண்ணா நகர் வரைக்கும் போயிருந்தேன். வரும்போது வடபழனி முருகனை பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயிலுக்கு போனேன். போயிட்டு வரும்போது சாமி கும்பிட்டுட்டு வரும்போது எல்லாருக்குமே வந்த எல்லாருக்குமே நாளைக்கு விநாயகர் சதுர்த்தியில் ஸோ வந்து இன்றைக்கி விநாயகர் கொடுத்துட்டு இருந்தாங்க கோயிலில். பார்த்ததுமே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நானும் போய் கலந்துக்கிட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வாங்கும்போது அவங்க அதில் வந்து என்னென்னா இந்த ஒரு பையில் வந்து ஆக்சுவலி கோயிலில் இது கிடைக்கும்னு நான் எதிர்பார்க்கல. ஏன்னா நான் வடபழனியில் முருகரை பார்த்ததே அதிசயமாக இருந்துச்சு. சர்ப்ரைஸாக தான் போனேன். அதே மாதிரி கோயிலில் வந்து பிள்ளையார் வந்தது இன்னும் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. வீட்டில் வந்துட்டு பார்த்தேன். பார்க்கும்போது ரொம்பவே நல்லா இருந்துச்சு, அழகாக இருந்துச்சு. மேலே வந்து ஃபுல்லாக அரிசி மாவு போட்டிருந்தாங்க. அரிசி மாவு வாசனை ரொம்ப நல்லா இருந்துச்சு.
இதுவும் கொடுத்துருந்தாங்க.
கொஞ்சம் அருகம்புல், அப்புறமா வந்து எரு.
ரொம்ப சந்தோஷம். ஓகே.